Welcome to the world of cracker city மாமே. அதாவது பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு இன்னும் ஒன்றரை மாசம் டைம் இருக்கு. இருந்தாலும் இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கோம்னா, இப்பதான் பட்டாசோட ரேட் எல்லாமே ரொம்ப லோவஸ்ட் பிரைஸ்ல இருக்கும். ஆனா போக போக பாத்தீங்கன்னா அப்படியே ஏறி ஹையஸ்ட் பிரைஸ்ல நிக்கும். அதனால இப்பவே பட்டாசை புக் பண்றதுதான் ரொம்பவும் சாமர்த்தியமானது. அதுக்காக நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா நம்ம ஓமுருகா பட்டாசு கடைக்கு தான் வந்திருக்கோம். வருஷ வருஷம் தீபாவளிக்கு ஒரே மாதிரியான வெடியை வெடிச்சு நீங்க போர் அடிச்சு போய் இருந்தீங்கன்னா அதுக்காகவே இந்த வருஷம் நம்ம ஓமுருகா கிராக்கர்ஸ்ல புதுவிதமான நிறைய வெடிகள் வந்திருக்கு. அப்படி இந்த தீபாவளிக்கு வந்த புது வரவுகளை பத்தி ஒவ்வொன்னா பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்காக லட்டு வந்திருக்கு. என்ன ப்ரோ கடிக்கிற லட்டை போய் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது கடிக்கிற லட்டு இல்ல, வெடிக்கிற லட்டு. இதை பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு லட்டு மாதிரி இருக்கும். ஆனா இது ஒரு ஃபிளவர் பாட்டு. இதோட ப்ரிவியூ பார்க்க நினைச்சீங்கன்னா உங்களுக்காக ப்ரிவியூ வருது. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு ஹெச் டூ ஓ வந்திருக்கு. பேருக்கேற்ற மாதிரி இதுவும் வாட்டர் கண்டென்ட் மாதிரி தான். ஏன்னா இதுல நம்ம கைப்பட்டாலும் ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இது குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது. ஏன்னா ஃபிளவர் பாட் திடீர்னு கையில பட்டா சுற்றும், இல்லைன்னா வெடிச்சு போயிடும். ஆனா இது அந்த அளவுக்கு டேஞ்சர் கிடையாது. ஸோ குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃபான வெடி. இதோட ப்ரிவியூ பார்க்க நினைச்சீங்கன்னா ப்ரிவியூ வருது, பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு பிஸ்டல் வந்திருக்கு. இது சாதாரண தீபாவளி துப்பாக்கி மாதிரி கிடையாது. ஏன்னா இதுல இருந்து கிராக்லிங் வரும். இதுல முன்னாடி பாத்தீங்கன்னா பத்த வைக்கிறதுக்கான திரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பத்த வச்சீங்கன்னா போதும், கையில வச்சு வெடிச்சுக்கலாம். இதோட ப்ரிவியூ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ரிவியூ வருது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு இந்த வயர் சக்கரா வருது. இது எந்த மாதிரியான டைப்புன்னு பாத்தீங்கன்னா நார்மலா தர சக்கரத்துல ஒரு கம்பி மாதிரியான மேட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம கையில கூட வெடிச்சுக்கலாம். எப்படின்னா இந்த கம்பியை நீட்டி பிடிச்சிட்டு பத்த வச்சீங்கன்னா அழகா சுத்தும். ஸோ இதோட ப்ரிவியூ வருது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கையில கோன் டைப்ல ஒரு வெடி இருக்கு. என்ன ப்ரோ கோனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவும் கடிக்கிற கோன் இல்ல, வெடிக்கிற கோனு. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஐஸ்கிரீம் கோன் மாதிரி இருக்கும். ஆனா இது ஒரு ஃபிளவர் பாட் டைப்பு. இதை பத்த வச்சுட்டு இதையும் கையில வச்சே வெடிக்கலாம். அது மட்டும் இல்லாம இது கைப்பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ இதோட ப்ரிவியூ வருது, பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் இருக்கு. இது எந்த மாதிரி டைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த கம்மி மத்தாப் பார்த்திருப்பீங்க. அந்த கம்மி மத்தாப்பே அப்படியே சுத்திக்கிட்டே வெடிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி தான். ஏன்னா இதுல ஒரு அஞ்சு விதமான கம்மி மத்தாப் கொடுத்துருப்பாங்க. பத்த வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே சுத்திக்கிட்டே கீழே இறங்கும். உண்மையிலேயே சூப்பரான ஒரு ஹேண்டியான கிராக்கர் இது. அதுவும் முக்கியமா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பார்க்லரு. ஸோ இதோட ப்ரிவியூ வேணும்னா ப்ரிவியூ வருது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மோட்டு பத்துலு கிராக்கர் இருக்கு. இது என்ன மாதிரி டைப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ இன் ஒன் டைப்பு. எப்படின்னா இதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் கொடுத்துருப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா மேல ஒரு சின்ன குழாய் இருக்கும். அதை பத்த வச்சீங்கன்னா விசில் சவுண்டோட ஒரு ஃப்ளவர் பாட் வரும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா சக்கரம், அதுவும் விசில் சவுண்டோடய சுத்தும். ஸோ இதுல விசில் சவுண்டு, ஃப்ளவர் பாட்டு, சக்கரம்னு சொல்லி மூணு டைப்பா இருக்கிறதுனால இது உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். இதோட ப்ரிவியூ வருது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பென்சில் இருக்கு. என்ன ப்ரோ பென்சில் தானே காலங்காலமா வெடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நார்மல் பென்சில் கிடையாது, இது ட்ரை கலர் பென்சில். ஏன்னா இதுல மூணு கலர் வரும். என்னென்ன கலர்னா கிரீன், எல்லோ, பிங்க். இதுல ட்ரை கலர் வரதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட ப்ரிவியூ வருது, பாத்துக்கோங்க. நீங்க இந்த பீகாக்னா எப்படி பார்த்திருக்கீங்க? ஒன்னு த்ரீ பேஸ்ல வெடிக்கிற மாதிரி பார்த்திருக்கீங்க, இல்ல அதை விட்டீங்கன்னா படா பேக்ல ஃபைவ் பேஸ்ல வெடிக்கிற மாதிரி பார்த்திருக்கீங்க. ஆனா சின்ன சைஸ்லயே ஃபைவ் பேஸ்ல வெடிக்கிற மாதிரி ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பேரு தான் டான்சிங் பீகாக். இது மல்டி கலராகவும் வெடிக்கும். ஸோ இதோட ப்ரிவியூ வேணும்னா நான் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு பிஸ்டல் கன் பார்த்துருப்பீங்க. என்னன்னா பத்த வச்சா அப்படியே கிராக்லிங் வர மாதிரி. ஆனா இதுலயே இது இன்னொரு மாடல். ஏன்னா கிராக்லிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்மோக் வரும். இது ஒரு டூ இன் ஒன். இதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு வெடி. ஸோ இதோட ப்ரிவியூ வருது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இது வரைக்கும் டின்ல கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிருப்பீங்க. ஆனா அந்த டின்னை வெடிச்சிருக்கீங்களா? இது வெடிக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு டின்னு தான். பாக்குறதுக்கு என்னமோ உண்மையா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் டின்னு மாதிரி இருக்கும். அதுல ஒரு ஓப்பனர் இருக்கும். அந்த ஓப்பனர் ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ள திரி இருக்கும். பத்த வச்சீங்கன்னா ஃபிளவர் பாட்டு தான். ஆனா டைமிங் மட்டும் ரொம்ப நேரம் எடுக்கும். உண்மையிலேயே ஒரு ஃபேன்சியான ஒரு கிராக்கர். இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதோட ப்ரிவியூ வேணும்னா வருது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ட்ரோன் வெடி இருக்கு. இது என்ன மாதிரி டைப் பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு ட்ரோன் வந்து கீழே சுத்திட்டு அப்படியே மேல பறக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் சக்கரை மாதிரி கீழே சுத்திட்டு அப்படியே மேல ஒரு போஸ்ட் ஹைட் வரையும் பறந்து போகும். கூடவே கலரோட இதோட ப்ரிவியூ நான் போடுறேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சிகரெட் இருக்கு. என்ன ப்ரோ சிகரெட்டா, இது ஸ்மோக்கிங் is injurious our ஹெல்த்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா இது அந்த ஸ்மோக் இல்ல, இது வந்து ஒரு ஸ்மோக் பட்டாசு. இதோட பியூட்டியே என்னன்னா இந்த டிசைனை பாருங்களேன், ஏதோ ஒரு செயின் ஸ்மோக்கருக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பேக்கிங்ல மூணு ஸ்மோக் பட்டாசு இருக்கும். மூணுமே மூணு விதமான கலர்ல இருக்கும். இதோட ப்ரிவியூ வருது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஓமுருகா கிராக்கர்ஸ்ல ஃபேன்சி ஐட்டத்துல வானவெடி கலெக்ஷனை பத்தி பார்க்க போறோம். இவங்க நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஷாட்ல ஒன்றரை இன்ச்ல இருந்து சிக்ஸ் இன்ச் வரையும் இவங்க வெடி வச்சிருக்காங்க. அதுலயும் இந்த சுகரசுங்கிற வெடி வந்து சிங்கிள் ஷாட்ல மேல பிங்க் கலர்ல போய் வெடிக்கும். அடுத்ததா இந்த பூமர் வந்து மேல கிரீன் அண்ட் ரெட்ல போய் வெடிக்கும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா multi colour shots. Multi colour shot வந்து இங்க டுவெல் ஷாட்ல இருந்து டூ ஃபார்ட்டி ஷாட் வரையும் இருக்கு. அதுல முக்கியமானது இந்த சீட்டோ. சீட்டோ வந்து முப்பது ஷாட்டு. அடுத்து ஃபீஃபா, ஃபீஃபா வந்து அறுபது ஷாட்டு. அடுத்து luxury, luxury one twenty shot. இதே மாதிரிதான் எல்லாமே. இதுல முக்கியமா இந்த டூ பால் ஷாட் வந்து கீழே வெடிக்கும் போது ரெண்டா பிரிஞ்சு மேல போய் ரெண்டு வெடியா வெடிக்கும். அடுத்ததா ஏகே டுவெண்ட்டி ஷாட்டு, இது டுவெண்ட்டி ஷாட் இருக்கும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரைடரு, ரைடர்ல பாத்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக். இது வந்து ஒரு கலர் ரைடர். மொத்தம் பதினஞ்சு ரைடரு. இதுலயே ஸ்மோக் எஃபெக்ட் இருக்கு. இப்ப இவ்வளவு நேரம் ரைடர் பார்த்துட்டு இருந்தோம். இந்த ரைடர்லயே மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. என்னன்னா ஐபிஎல் ஃபேன்ஸுக்கு இந்த தோனி ரைடர் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம தலை தோனி வந்து ஸ்டேடியத்துக்குள்ள வரும்போது ஒரு ரைடர் விடுவாங்களோ அதே மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வின்னர்னு இன்னொரு ரைடர் இருக்கு. இது வந்து கலர் ஷார்ட்ஸோடய வரும். ஐபிஎல் ஃபேன்ஸுக்கு மெகா ட்ரீட்டு. இதுக்கப்புறம் கீழே இருக்கிற இந்த சிக்ஸ் இன்ச்சஸ் எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டி, ஏன்னா சிங்கிள் ஷாட்டு மல்டி கலர் ஷாட்டுன்னு கலந்து இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வெப்சைட் லிங்க் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம யூஸ்ஃபுல்லா வெடிக்க போற வெடியை பத்தி பார்க்க போறோம். நம்ம அதிகமா நைட்டு என்ன வெடி வெடிப்போம்? ஃப்ளவர் பாட்டும் சக்கரமும் வெடிப்போம். அந்த ஃப்ளவர் பாட்டில் கூட நிறைய வெரைட்டி இருக்கு. என்னன்னா மொதல் சிங்கிள் கலரு நம்ம நார்மலா வெடிக்கிறது, அடுத்ததா சைரன் ஃப்ளவர் பாட்டு, சவுண்டு பட்டையை கலப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல எலக்ட்ரிக் ஃப்ளவர் பாட்டு இருக்கு, மல்டி கலர் ஃப்ளவர் பாட்டு இருக்கு. ஸோ நிறைய வெரைட்டி இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரம், சக்கரத்துல இந்த ரோ ஃபுல்லா நிறைய வெரைட்டி. அதுல பாத்தீங்கன்னா இது வந்து விசில் சக்கரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது டீலக்ஸ் சக்கரம், இதுக்கப்புறம் பிக் சக்கரம், கிளாசிக் சக்கரம், அப்படியே சொல்லி குட்டி சக்கரம் வரையும் போகும். ஸோ சக்கரத்திலேயே நிறைய விதமான வெரைட்டி இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பகல்ல வெடிக்கிற வெடியை பத்தி பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னா பிஜிலி வெடி. பிஜிலிலேயே இவங்க நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. அடுத்து குருவி வெடி, கும்கி வெடி, பாகுபலி, ஜல்லிக்கட்டுன்னு நிறைய வெரைட்டியே இருக்கு. அடுத்து யூஸ்ஃபுல்லா வெடிக்கிற லட்சுமி வெடி. லட்சுமி வெடியிலே இந்த கோல்டன் லட்சுமின்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் சவுண்டு அப்படியே பட்டையை கலப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த அணுகுண்டு என்கிற அந்த பாம்பு பத்தி பார்க்க போறோம். இந்த பாம்பு பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரை இருக்கு. பெரிய சைஸ்னா எந்த அளவுக்கு தெரியுமா? போடுறத பாத்துக்கோங்க. இந்த சைஸ்ல நீங்க வேற எங்கேயும் வாங்க முடியாது. இதோட பியூட்டியே என்னதுன்னா தண்ணிக்குள்ள போட்டாலும் இது வெடிக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேப்பர் வெடியை பத்தி பார்க்க போறோம். பேப்பர் வெடியிலேயே நியூஸ் பேப்பர் வெடி, கலர் பேப்பர் வெடின்னு சொல்லி நிறைய இருக்கு. அதுவும் கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோன்னு நிறைய வேரியன்ட் வேற இருக்கு. ஸோ இதெல்லாம் வாங்கணும்னா ஒன்னே ஒன்று தான், கீழே வெப்சைட் லிங்க் இருக்கு. ஸோ அதில் போய் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம எல்லா வகையான வெடியும் பார்த்தோம். ஆனால் எனக்கு பட்ஜெட்லேயே வெடிக்கணும், ஆனால் எல்லா வகையான வெடியும் வெடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தான் நம்ம கிட்ட கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. இந்த கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு டூ செவன்ட்டில இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரை இருக்கும். டூ செவன்ட்டில டுவெண்ட்டி பீசஸ் இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல பாத்தீங்கன்னா அது எயிட்டி பீசஸ் வரை இருக்கும். ஸோ உங்களுக்கு பட்ஜெட்ல கொண்டாடணும்னா கிஃப்ட் பாக்ஸ் ஒரு நல்ல ஐட்டம். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இந்த பேட்டு பாலு கூட ஒரு வகையான வெடி தான். இது மாதிரி எண்ணற்ற வெடி எவ்வளவோ இருக்கு. அதை பத்தி பேசணும்னா ஒரு வீடியோ பத்தாது. அது மட்டும் இல்லாம இன்னொரு மேட்டர் சொல்லணும். நம்ம Ohm Muruga Crackers ஒரு own manufacturer. Since nineteen eighty ஃபைவ்ல இருந்து ஒரு ஃபேக்டரி வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்ல ப்ரோ எனக்கு கடைக்கு வரணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா லொகேஷன் பின் பண்றேன். ஸோ கடைக்கு வந்து பாருங்க. இல்ல ப்ரோ எனக்கு பிரைஸ் தெரியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல பிரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. நானே உங்களுக்கு வந்து அவங்களோட பர்சனல் வாட்ஸ்அப் நம்பரை கமெண்ட் பண்றேன். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல இருந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது உங்கள் Informative Shaju.